Pudukkottai மாவட்டம் திருமயம் ஊராட்சி ஒன்றியம் திருமயம் ஊராட்சியில் புனித பாத்திமா அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி, மாவட்ட ஆட்சித்தலைவர் மெர்சி ரம்யா தலைமையில் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு காலை உணவினை வழங்கினார். பின்னர் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளில் பயிலும் ஏழை குழந்தைகளின் படிப்பினை ஊக்குவிப்பதற்கும் ஊட்டச்சத்து குறைபாட்டினை போக்கிடவும் கற்றல் இடைநிற்றலை தவிர்க்கவும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அரசு தொடக்க பள்ளிகளில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்படும் என அறிவிப்பினை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஊரக பகுதிகளில் 1301 பள்ளிகளிலும் நகர்ப்புறங்களில் 25 பள்ளிகளிலும் என மொத்தம் 1326 பள்ளிகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு இதுவரை 60,358 மாணவ மாணவிகள் காலை உணவு உண்டு பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டத்தின் மூலம் அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் வருகை அதிகரித்ததுடன் அவர்களின் ஊட்டச்சத்தும் கற்றல் திறனும் மேம்பட்டதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களிலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளதாக 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 2,20,000 குழந்தைகள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 600 கோடியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஊரக பகுதியில் 61 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மொத்தம் 5583 மாணவ மாணவிகள் இத்திட்டத்தினால் பயனடைவார்கள். மேலும் மாணவ மாணவிகளுக்கு சத்தான காலை உணவினை நாள்தோறும் வழங்குவதை உறுதி செய்திட தொடர்புடைய அரசு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா, மாவட்ட இயக்க மேலாண்மை அழகு திட்ட இயக்குனர் செந்தில் வடிவு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராமசுப்ராம், ஒன்றிய குழு உறுப்பினர் திரு அழகு என்ற சிதம்பரம், வட்டாட்சியர் திரு புவியரசன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திரு ரா சங்கர், திரு பி வெங்கடேசன், தலைமை ஆசிரியர்கள் செபஸ்தியம்மாள், கணேசன், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
தெரியும்.
ம்?
தெரியும்.
என்ன?
ஸ்டாலின்.
மன்றத்துடைய தலைவர் சிக்கந்தர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கான காலை உணவு திட்டத்தை இன்னும் சிறிது நேரத்தில் துவக்கி வைக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நம்முடைய திருமயம் அரசு பாத்திமா தொடக்கப்பள்ளியிலே, இங்கே இந்த உதவி பெறும் தொடக்கப்பள்ளியிலே இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்திலே நம்முடைய திருமயம் சட்டமன்ற தொகுதியிலே துவங்கி வைக்கப்பட இருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு முன்னாலே எதற்காக இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்கின்ற நோக்கத்தை உங்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அதற்கு பிறகு தொடங்கி வைத்த பிறகு நாம் எல்லோருமே கலைந்து சென்று விடுவோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் துவக்குகின்ற அதே நேரத்தில் இங்கேயும் துவக்கப்படும். நாம் எல்லோரும் சென்று அந்த நிகழ்ச்சியை துவக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என்பதை எல்லோரும் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். பல்வேறு கிராமங்களுக்கு அவர் சென்றிருந்த நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களை சந்திக்கின்ற சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. அதே போல பள்ளி குழந்தைகளை சந்திக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த பள்ளி குழந்தைகளுடைய முகத்திலே ஒரு வாட்டத்தை அவர் பார்த்தார். அதனாலே அவர்களிடத்தில் கேட்டார், ஏன் மிகவும் சோர்வாக இன்றைக்கு காலையில் என்னுடைய அம்மா எழுந்து சீக்கிரம் வேலைக்கு சென்று விட்டார்கள், எனவே என்னாலே காலை உணவு சாப்பிட முடியவில்லை, எனவே நான் காலை உணவு சாப்பிடாமல் வந்துவிட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் பசி இருக்கிறது என்று அந்த மாணவன் சொன்னான், மாணவி சொன்னார். அதே போல பெற்றோர்கள் சில தாய்மார்கள் சந்திக்கின்ற நேரத்திலே, இன்றைக்கு நான் என்னுடைய மகனுக்கு காலை உணவு கொடுக்க முடியவில்லை, வேலைக்கு 7 மணிக்கே வர வேண்டிய சூழ்நிலை, 6:30 மணிக்கே நான் புறப்பட்டு விட்டேன், எனவே என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ என்னாலே அந்த காலை உணவை தர முடியவில்லை என்று சொன்னார்கள். எனவே அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு அதிகபட்சமாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் அதிகம் படிக்கின்றார்கள். அவர்களுடைய வீட்டு குழந்தைகள் பசியோடும் பட்டினியோடும் வந்து காலையிலே பள்ளிக்கு வருகின்ற பொழுது மதியம் அவர்களுக்கு உணவு இருக்கிறது. ஆனால் காலையிலே அவர்களுக்கு உணவு இல்லாத நேரத்திலே அவர்களாலே படிப்பிலே போதிய கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை உணர்ந்த அறிந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தாய்மார்களுடைய ஏக்கத்தை வாட்டத்தை போக்குகின்ற வகையிலேயும், அதே போல் அந்த குழந்தைகளுடைய அந்த பசியை போக்குகின்ற வகையிலே அவர்களுடைய ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலேயும் மிக மகத்தான ஒரு திட்டமாக, உலகிலேயே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு திட்டமாக முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். இன்றைக்கு சத்து மதிய உணவு திட்டம் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு தமிழகத்தை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் காலை உணவு எப்படி மதிய உணவு திட்டத்தை தமிழகம் அதை அறிமுகப்படுத்தியதோ அதை போல காலை உணவு திட்டத்தையும் இன்றைக்கு உலகத்துக்கே அறிமுகப்படுத்தி இருக்கிற இடம் நம்முடைய தமிழ்நாடு என்பது நம்முடைய பெருமைக்குரிய ஒன்றாகும். அது முதலில் நகராட்சி பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளிலே துவங்கப்பட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகள் அனைத்திலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும்.